ஓம் சாந்தி. நான் இதய சிம்மாசனதாரி ஆத்மா. நான் மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா. நான் உண்மையான தபஸ்வி ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் வீற்றிருக்கின்றேன். நான் இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விலகி ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டே அவருடைய அன்பில் மூழ்கி அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று பாப்தாதா தனது நாலாபுறங்களிலும் உள்ள இதய சிம்மாசனதாரி, பிருகுட்டி சிம்மாசனதாரி, உலக ராஜ்ய சிம்மாசனதாரி, சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். பரமாத்மாவின் இதய சிம்மாசனம் முழு கல்பத்திலும் செல்ல குழந்தைகளாகிய தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளாகிய நமக்கு இப்பொழுது பிராப்தியாக கிடைக்கின்றது. இந்த இதய சிம்மாசனம்தான் உலக சிம்மாசனம் கொடுக்கின்றது. ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் சுயராஜ்யம் கழுத்து மாலையாக இருக்கின்றது. சுயராஜ்யம் நம்முடைய பிறப்புரிமையாகும்.
பரமாத்மாவின் இதய சிம்மாசனம் பிராமண ஆத்மாக்களுக்கு தவிர வேறு யாருக்கும் பிராப்தியாக கிடைக்காது. எனது இந்த பிறப்புரிமையை ஒருவராலும் அபகரிக்க முடியாது. கூடவே நான் பரமாத்மாவின் இதய சிம்மாசனதாரி என்ற ஒரு ஆன்மீக போதையும் இருக்கின்றது. யார் சிம்மாசனதாரிகளாக இருக்கிறார்களோ அந்த ஆத்மாக்கள் தான் உலகில் விசேஷ ஆத்மாக்கள் என்று கூறப்படுகின்றனர். அந்த ஆத்மாக்கள் தான் பக்தர்களுக்கு மாலையின் மணி ரூபத்தில் நினைவு செய்யப்படுகின்றனர். செல்லமான குழந்தைகள் ஒருபோதும் மண்ணில் கால் வைக்க மாட்டார்கள். சதா அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுவார்கள். பாப்தாதா சுகம், குஷி, ஆனந்தம் என்ற ஊஞ்சல் கொடுத்திருக்கின்றார். அதில் நீங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். சங்கமத்தின் நேரத்தில் எந்த அளவிற்கு அதிகமாக சிம்மாசனதாரியாக இருப்பீர்களோ அந்த அளவிற்கு அரைக்கல்பம் சூரியவம்சி ராஜ்யத்தில் மற்றும் சந்திர வம்சத்திலும் ராஜ்யத்தில் வருவீர்கள். யார் பரமாத்ம சிம்மாசனதாரியாக இருப்பார்களோ அவர்களது அடையாளம் நடைமுறை நடத்தைகள் மற்றும் முகத்தின் மூலம் சதா கவலையற்ற சக்கரவர்த்திகளாக இருப்பார்கள். டபுள் லைட் என்றால் கவலையற்ற நிலை. தீவிர முயற்சியாளர்கள் சதா திடமான நிச்சயத்தின் காரணத்தினால் ஒவ்வொரு காரியத்திலும் தைரியம் மற்றும் தந்தையின் உதவியினால் வெற்றி கிடைத்துவிட்டது என்றே நினைப்பார்கள். பாப்தாதா இப்பொழுது இதையே விரும்புகின்றார். தந்தையிடமிருந்து அடைந்த அனைத்து பிராப்திகள் அன்பு உதவிக்கு கைமாறு செய்ய வேண்டும் என்ற ஒரு வார்த்தை மட்டும் சதா நினைவில் வையுங்கள். கைமாறு செய்வது என்றால் சமம் ஆவதாகும். ஒரே ஒரு வார்த்தை ரிட்டர்ன் என்பதை சதா நினைவில் கொள்ளுங்கள்.
இதற்கு எளிய சாதனம் ஒவ்வொரு சங்கல்பம், வார்த்தை மற்றும் செயலை பிரம்மா பாபாவிற்கு சமன் செய்யுங்கள். தந்தை என்ன செய்தாரோ அதை பின்பற்றுங்கள். இது எளிதுதானே என்று பாப்தாதா கேட்கின்றார். நான் ஆம் தந்தையே என்று பதில் கூறுகின்றேன். வார்த்தைகளில் சதா நிர்மலமான வார்த்தை, இனிய வார்த்தை வேண்டும். சம்பந்தம் தொடர்பில் ஆத்ம ரூபத்தின் நினைவு இருக்கிறது எனில் சதா நிராகாரி மற்றும் அகங்காரமற்றவர்களாக இருக்கின்றீர்கள். தந்தையை பின்பற்றுங்கள், உறுதியாக இருங்கள். அடுத்த ஆண்டின் முக்கிய லட்சியத்தின் நினைவு மூன்று வார்த்தைகள்: நிராகாரி, நிர் அகங்காரி, நிர்விகாரி. அம்சமும் கூடாது. தந்தையை பின்பற்றுவது என்றால் இந்த மூன்று வார்த்தைகளை சதா நினைவில் வைத்துக் கொள்வதாகும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது பாப்தாதா நம்முடைய தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். என்னுடைய சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா சதா பாப்தாதாவிற்கு கைமாறு தந்தைக்கு சமமாக கூடிய ஆத்மா, சதா திரும்பும் பயணத்தின் நினைவு சுரூபமான ஆத்மா, சதா சங்கல்பம், வார்த்தை மற்றும் செயலில் தந்தையை பின்பற்றக்கூடிய ஆத்மா. அனைத்து ஆத்மாக்களிடத்திலும் தனது சுபபாவனை என்ற விதையை தெளிக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா, சதா அன்பு, சுகம், அமைதி மற்றும் ஆனந்தத்தின் கடலில் மூழ்கியிருக்கும் உண்மையான தபஸ்வி ஆத்மா.
தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு தந்தையிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.